மகா சிவராத்திரி மகிமை. ராத்திரி எனப் பெயரோடு அழைக்கப்படும் விரதங்களில் சிவனை துதித்து வணங்கப்படும் விரதமே சிவராத்திரியாகும். விஷ்ணுவுக்காக கொண்டாடப்படுவது வைகுண்ட ஏகாதசி விரதம். சிவனுக்காக கொண்டாடப்படுவது சிவராத்திரி. சிவராத்திரி நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மகா சிவராத்திரி, யோக சிவராத்திரி என்றெல்லாம் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. சிவராத்திரிகள் பல இருந்தாலும் மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் வரும் புண்ணிய தினமே மகா சிவராத்திரி ஆகும். இந்துக்களின் முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமானை எண்ணி முழு நாளும் வழிபடும் சிறப்பான விரதம் இந்த சிவராத்திரியாகும். அலைபாய்ந்து அவதிப்படும் மனிதனது ஐம்புலன்களும் ஓரிடத்தில் ஒடுங்கி பரமாத்மாவாகிய பரம்பொருளிடம் ஒடுங்கும் இந்த ராத்திரி மங்களமான ஒளி சிந்தும் ராத்திரியாகும். நமது ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனத்து சிந்தனையோடு இறையன்பில் மூழ்கியிருக்கும் போது இந்த உலகின் இடையூறுகள் நம்மை எதுவும் செய்வதில்லை. உலகினில் உள்ள எல்லா பொருட்களுமே மாயையிடம் ஒடுங்கும். அப்படி மகா சக்தியிடம் ஒடுங்குகும் காலம் இருள் நிறைந்ததாக இருக்கும். இந்த காலம் மகா பிரளயம் என்று சொல்லப்படுகின்றது. உலகம் எத்தனை காலம் இருக்கின்றதோ அத்தனை காலமும் பிரளயமும் உண்டு. இந்த காலத்தில்தான் உமாதேவி நான்கு காலமும் சிவனை பூஜித்தார். முழு முதற்கடவுளான சிவபெருமான் மனமிறங்கி உமாதேவியை நோக்கி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அம்மையார், நான் தங்களை மனமுவந்து பூஜித்த இந்த நாள் சிவராத்திரி என பெயர் பெற வேண்டும். இந்த தினத்தில் உங்களை முழு மனதோடும் பயபக்தியோடும் பூஜிப்பவர்கள் தங்கள் அருளினால் சகல பாக்கியங்களையும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இறைவனும் அவரது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் சிவராத்திரி சிவ பூஜைக்கு சிறந்த நாளாக கொள்ளப்படுகின்றது. சிவராத்திரி பற்றி பல கதைகள் மூலமாகவும் சிவராத்திரி மகிமை கூறப்படுகின்றது. ஸ்கந்த புராணத்தில் கூறப்பட்டிருக்கும் ஒரு கதை இவ்வாறு உரைக்கிறது. குருத்ரோகி என்னும் வேடன் பலரிடம் நம்பிக்கை துரோகமாக நடந்து அவப்பெயர் பெற்றான். அவன் மீது கோபம் கொண்ட சிலர் அவனை பகல் முழுவதும் ஒரு சிவன் கோவிலில் அடைத்து வைத்திருந்தனர். இரவில் வேட்டையாடுவதற்காக வேடன் ஒரு நதியை கடந்து அக்கறை சென்றான். தரையில் தன் வலையை விரித்து வைத்துக் கொண்டே இரவு முழுவதும் கண் விழித்துக் கொண்டிருந்த வேடன் பொழுது போக்காகத்தான் அமர்ந்திருந்த வில்வ மரத்தின் இலைகளை உருவி உருவி கீழே வீசிக் கொண்டிருந்தான். அந்த வில்வ இலைகள் மரத்தடியில் இருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது வீழ்ந்து கொண்டிருந்தன. அதிகாலையில் மரத்தை விட்டு இறங்கிய வேடன் முன் சிவகணம் ஒன்று தோன்றி வணங்கி நின்றது. நீ யார்ப, ஏன் என்னை வணங்குகின்றாய் என்று வேடன் ஒன்றுமே விளங்காமல் கேட்டான். வேடரே, நேற்று பகல் முழுவதும் சிவன் கோவிலின் சிவபெருமான் திருவுருவத்தில் முன்னிருந்தீர். இன்று இரவு முழுவதும் கண் விழித்து வில்வ இலைகளை பிடுங்கி மரத்தடியில் இருந்த சிவலிங்கத்தை பூசித்தார். நேற்று சிவராத்திரியானதால் நீ சிவராத்திரி பலனை பெறுகிறீர். என்னுடன் வாரும் கைலாயத்துக்குச் செல்ல லாம் எனக் கூறி வேடனை மரியாதையுடன் பூதகணம் அழைத்துச் சென்றது.
தான் செய்தது அறியாமலே சிவராத்திரி விரதமிருந்த வேடனுக்கே கைலாயவாசம் கிடைத்ததென்றால் சிவராத்திரியின் மகிமை பற்றி சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. இதனை விட காத்தல் கடவுளாகிய விஷ்ணுவுக்கும் படைத்தல் கடவுளாகிய பிரம்மாவுக்கும் இடையில் யார் பெரியவர் என்ற கேள்விக்கு விடை காண வேண்டிய தேவை ஏற்பட்டது. இருவருக்கும் இடையில் நடந்த வாக்குவாதத்தை முடிவுக்கு கொண்டுவர திருவுளங்கொண்டு அடி முடி காண முடியாதவாறு ஒளி பிழம்பாக சிவன் காட்சியளித்தார். அப்பொழுது இந்த ஒளியின் அடியையும் முடியையும் காண்பவர் எவரோ அவரே பரம்பொருள் என ஓர் அசரீரி கேட்டது. எனவே அவ்வாறு அடிமுடி காண முடியாது ஆணவம் அடங்கி ஞான ஒளி பெற்ற இரவும் சிவராத்திரி எனப்படுகிறது. இதைவிட உமாதேவியார் சிவமூர்த்தியின் திருநேர்த்திரங்களையும் ஒருமுறை மூட உலகங்கள் இருண்டன. அந்த கணமே உருத்தி ரர்கள் இறைவனை வணங்கினார்கள். அந்த காலமே சிவராத்திரி என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் முழு உபவாசம் இருப்பதுதான் உகந்தது. முடியாதவர்கள் ஒரு வேளை உணவுடன் விரதத்தை மேற்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் நாமாவளி, சில அஷ்டோத்திரம் மற்றும் சில துதிகளைச் சொல்லி வில்வ இலைகளாலும் உதிரி பூக்களினாலும் அர்ச்சனை பண்ண வேண்டும். இரவு முழுவதும் நித்திரை விழித்திருந்து பூஜை செய்ய வேண்டும். சிவன் கோவிலில் நித்திரை விழிப்பதுதான் சிறந்தது. இரவு முழுவதும் நித்திரை விழிக்க முடியாதவர்கள் அர்த்த ஜாம பூஜையிலாவது விழித்திருக்க வேண்டும். வில்வ இலையிட்ட நீரை அருந்தி உபவாசமிருந்து சிவபுராணத்தை பாராயணம் செய்வது மிகச் சிறப்பானதாக கொள்ளப்படுகின்றது. மகா சிவராத்திரி அன்றுதான் நான்கு சாமங்களிலும் ருத்ராபிஷேகம் செய்து வில்வத்தால் சஹ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது இவ்வுலக சுகமும் மறுமையில் கைலாசமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மனம் நிலைப்பட்டு இறை சிந்தனையோடு புனிதமாக இந்த விரதத்தை மேற்கொண்டால் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். சிவனருள் பெற சிவநாமம் சொல்லி விழித்திருந்து விரதமிருந்து பூஜைகளை கண்ணாரக் கண்டு புண்ணியன் தேட வேண்டும். சிவவிரதம் மிகச் சிறப்பு வாய்ந்தது. அவனருளால் அவன் தாழ் வணங்கி ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வணக்கம் நண்பர்களே. மகிமை நிறைந்த மகா சிவராத்திரி எப்படி தோன்றியது? மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில்தான். சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார். மகிமை நிறைந்த மகா சிவராத்திரி தோன்றியது திருவண்ணாமலை தலத்தில்தான் என்பது நம்மில் பலரும் அறியாத ரகசியமாக இருந்து வருகிறது. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பெற இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மகிமை நிறைந்த இந்த மகா சிவராத்திரி நாளில்தான் பல கோடி சூரிய பிரகாசத்துடன் சிவபெருமான் லிங்க வடிவில் திருவண்ணாமலையில் தோன்றினார் என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதன் பின்னணியில் ஒரு புராண நிகழ்வும் சொல்லப்படுகிறது. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு தடவை அவர்களில் யார் பெரியவர் என்ற சண்டை ஏற்பட்டது. அவர்களது சண்டையை தீர்த்து வைக்குமாறு தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அதை ஏற்று சிவபெருமான் மிகப்பெரிய நெருப்பு பிழம்பாக விஷ்ணு, பிரம்மா இருவர் முன்பும் தோன்றினார். அந்த நெருப்பு பிழம்பு மண்ணுக்கும் விண்ணுக்கும் பரவி மிக பிரம்மாண்டமாக காட்சி அளித்தது. அந்த நெருப்பு பிழம்பாக சிவன் தோன்றி விஷ்ணு, பிரம்மா இருவரிடமும் எனது அடிமுடியை யார் முதலில் தொட்டு வருகிறீர்களோ அவரே இந்த உலகின் பெரியவர் எனச் சொன்னார். உடனே விஷ்ணு வராக உருவம் எடுத்து அந்த நெருப்பு பிழம்பின் அடியை காண்பதற்காக பூமியை துளைத்துச் சென்றார். பிரம்மனோ அன்ன பறவையாக மாறி நெருப்பு பிழம்பின் முடியைக் கண்டு வருகிறேன் என்று சொல்லி உயரே பறந்து சென்றார். பல ஆண்டுகள் யுகங்களாக முயன்றும் விஷ்ணு, பிரம்மா இருவராலும் அந்த நெருப்பு பிழம்பின் அடி முடியை காண இயலவில்லை. இது சிவனின் செயலாகத்தான் இருக்கும் என்பதை அறிந்த விஷ்ணு தனது முயற்சியை கைவிட்டு திரும்பி வந்தார். அவரிடம் இருந்த ஆணவம் காணாமல் போனது. ஆனால் பிரம்மாவிடம் இருந்த அகந்தை மட்டும் நீங்கவில்லை. உயர பறக்க முடியாமல் சோர்வடைந்து திரும்பிக் கொண்டிருந்த பிரம்மா மேலிருந்து வந்த ஒரு தாழம்பூவை பார்த்தார். அந்த தாழம்பூ சிவனின் முடியில் இருந்து விழுந்து பல நூறு யுகங்களாக கீழே வந்து கொண்டிருப்பதை அறிந்தார். நெருப்பு பிழம்பின் முடியை தான் கண்டதாக பொய் சொல்ல வேண்டும் என்று அந்த தாழம்பூவிடம் பிரம்மா கேட்டுக்கொண்டார். தாழம்பூவும் அதற்கு சம்மதித்தது. தரை இறங்கியதும் அந்த தாழம்பூ பொய் சாட்சி சொன்னது. அவ்வளவுதான். நெருப்பு பிழம்பாக இருந்த சிவபெருமானுக்கு அதீத கோபம் வந்தது. அந்த நெருப்பு பிழம்பில் இருந்து சிவபெருமான் வெடித்துக் கொண்டு லிங்க வடிவில் வெளியில் வந்தார். விஷ்ணுவுக்கும் தேவர்களுக்கும் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்த சிவபெருமான் பொய் சொன்னதற்காக பிரம்மாவுக்கு பூமியில் கோவில் இருக்காது என்றும் தாழம்பூவை பூஜைக்கு தகுதியற்ற மலராவா என்றும் சாபமிட்டார்.
இந்த நிகழ்வு நடந்தது திருவண்ணாமலையில் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் உலகில் திருவண்ணாமலையில்தான் முதன் முதலில் அக்னி தோன்றியது என்கிறார்கள். இந்த அக்னியிலிருந்துதான் சூரியன், சந்திரன் பிரகாசங்கள் மற்றும் தீப ஒளிகள் தோன்றின என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அக்னியில் இருந்து வெளியில் வந்த சிவபெருமான் லிங்கோத்பவர வடிவில் காட்சி கொடுத்தார். இதனால் திருவண்ணாமலையில்தான் முதன் முதலில் லிங்க வழிபாடு தோன்றியது என்பது தெரிவாகிறது. மாசி மாத சிவராத்திரி அன்று இந்த நிகழ்வு நடந்ததால் அது மகா சிவராத்திரி என சிறப்பித்து கூறப்படுகிறது. ஆக மகா சிவராத்திரி விழா தோன்றிய தலமும் திருவண்ணாமலையே. திருவண்ணாமலையில் இருந்துதான் லிங்கோத்பவர் வழிபாடும் மகா சிவராத்திரி கொண்டாட்டமும் மற்ற தலங்களுக்கு பரவியது.
சிவபெருமானுக்குரிய முக்கிய இருபத்தைந்து வடிவங்களில் முதலாவது அமைவது லிங்கோத்பவர் வடிவம்தான். லிங்கம் என்பது சிவ வடிவம். அந்த லிங்கத்தில் இருந்து தோன்றிய உருவம்தான் லிங்கோத்பவர். அதாவது லிங்கத்துக்கு தலை, கை, கால் இருக்கும் உருவம்தான் லிங்கோத்பவர். சிவபெருமான் முதலில் உருவம் இல்லாமல் அருவமாகத்தான் இருந்தார். ஆனால் உலக உயிர்கள் முன்பு தோன்ற நினைத்த போது அருவுருவாகவும் பிறகு உருவமாகவும் தோன்றினார். அருவத்துக்கும் உருவத்துக்கும் இடையில் நின்றதே அருவுருவமாகும். இதுதான் திருவண்ணாமலையில் நெருப்பு பிழம்பாக நின்ற லிங்கோத்பவர் உருவமாகும். எனவேதான் திருவண்ணாமலையில் லிங்கோத்பவர் வழிபாடு மிக மிக சிறப்பானதாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலை ஆலயத்தில் கருவறை கோஷ்டத்தில் மூலவருக்கு நேர்பின்புறத்தில் மேற்கு திசை நோக்கி லிங்கோத்பவர் அமைந்திருப்பதை காணலாம். இந்த லிங்கோத்பவர் மும்மூர்த்திகளின் அருளையும் ஒரே திருவுருவில் வழங்கிக் கொண்டிருப்பதாக ஐதீகம். பொதுவாக லிங்கோத்பவரை பார்க்கும் போதெல்லாம் அவருக்கு விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். மாலையில் இருட்டத் தொடங்கும் நேரத்தில் இவரை சன்னதியில் விளக்கேற்றி வழிபட்டால் ஆணவம், அகந்தை எல்லாம் அதன்றுவிடும் என்பது ஐதீகம். மகா சிவராத்திரி நாளில் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான சிவாலயங்களில் மூன்றாம் ஜாம பூஜையை லிங்கோத்பவருக்குரிய பூஜையாக நடத்துகிறார்கள். லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு அருவுருவமாக லிங்கோத்பவர் அருள்பாவித்த காலமாக இதை சொல்கிறார்கள். ஆனால் திருவண்ணாமலை தலத்தில் மட்டும் மகா சிவராத்திரியின் இரண்டாம் ஜாம பூஜையை லிங்கோத்பவருக்குரிய பூஜையாக நடத்துகிறார்கள்.
லிங்கோத்பவர் முதன் முதலில் திருவண்ணாமலையில் தோன்றியவர் என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் மற்ற தலங்களுக்கு முன்பாக இரண்டாம் ஜாமத்திலேயே திருவண்ணாமலையில் பூஜைகள் நடத்தப்படுவதாக மூத்த குருக்கள்கள் தெரிவிக்கின்றனர். உலக உயிர்கள் நான், எனது என்பது போன்ற ஆணவம், அகந்தை கொள்ளாமல் தானும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறு அணுவே என்பதை உணர்ந்து புரிந்து கொள்வதே லிங்கோத்பவர் வடிவத்தின் தத்துவமாக உள்ளது. இந்த வடிவை வழிபட்டால் உடல் நலமும் மோட்ச பிராப்தமும் கிடைக்கும். எனவேதான் இந்த வழிபாட்டை மோட்ச பிரதாயினி என்று சொல்கிறார்கள். லிங்கோத்பவர் பூஜையின் போது மட்டும் சுவாமிக்கு நெய் பூசி வெந்நீர் அபிஷேகம் செய்து பிறகு கம்பளி போர்த்தி தாழம்பூ சூட்டுவார்கள். இந்த ஒரு காலத்தில் மட்டுமே சிவனுக்கு தாழம்பூ அணிவிப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் மகா சிவராத்திரியன்று இந்த பூஜையை நேரில் பார்த்து தரிசித்தால் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் செய்யப்படும். பிறகு தங்கக் கவசம் அலங்காரம் செய்து வழிபாடுகள் நடைபெறும். மதியம் வரை லட்சார்ச்சனை நடைபெறும். அன்றிரவு நான்கு ஜாம பூஜைகள் நடத்துவார்கள். இரவு ஏழு மணிக்கு முதல் ஜாம பூஜை, பதினொன்று மணிக்கு இரண்டாம் ஜாம பூஜை, நள்ளிரவு ஒன்று மணிக்கு மூன்றாம் ஜாம பூஜை, அதிகாலை நான்கு மணிக்கு நான்காம் ஜாம பூஜை நடத்துவார்கள். இதில் இரவு பதினொன்று மணி முதல் ஒரு மணி வரையிலான இரண்டாம் ஜாம பூஜை லிங்கோத்பவருக்கான பூஜையாக நடைபெறும். அடிமுடி காண முடியாதபடி சிவபெருமான் நெருப்பு பிழம்பாக நின்ற நேரமே அது. எனவே இந்த நேரத்தில் லிங்கோத்பவரை வழிபாடு செய்வதும் கிரிவலம் வருவதும் மிகுந்த புண்ணியத்தை தரும். மகா சிவராத்திரி தினத்தன்று திருவண்ணாமலைக்கு வரும் பக்தர்களுக்காக இரவு முழுவதும் பன்னிரு திருமுறை பாராயணமும் இசை கச்சேரியும் நடைபெறும். ராஜகோபுரம் அருகில் நூற்று எட்டு தவில் நாதஸ்வர வித்வான்களின் கச்சேரி நடக்கும். கோவில் வளாகம் முழுவதும் பக்தர்களால் லட்ச தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். கடந்த சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளாக திருவண்ணாமலையில் லட்ச தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. மகா சிவராத்திரி தினத்தன்று லட்ச தீபத்தை பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது மட்டுமல்ல, கிரிவலம் வரும் பக்தர்கள் மகா சிவராத்திரி தினத்தில் மட்டும் வில்வ கூடையை ஏந்தியபடி கிரிவலம் செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நெருப்பு மலையாக இருக்கும் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்த பக்தர்கள் கூடை கூடையாக வில்வம் எடுத்துச் செல்கிறார்கள் என்பது ஐதீகமாகும். சிவராத்திரி கிரிவலம் காரிய சித்தி தரும் என்பார்கள். சிவபெருமான் நெருப்பு மலையாக உருவெடுத்தது பற்றி பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம் எழக்கூடும். கார்த்திகை தீபத்தன்றுதானே ஈசன் நெருப்பு உருவில் தோன்றினார் என்று நினைக்கலாம். உண்மையில் சிவபெருமான் திருவண்ணாமலையில் இரண்டு தடவை ஜோதி ரூபமாக தன்னை வெளிப்படுத்தியுள்ளார். மாசி மாதம் விஷ்ணு பிரம்மாவின் ஆணவத்தையும் அகந்தையையும் விரட்ட நெருப்பு பிழம்பாக வந்தார். கார்த்திகை மாதம் அம்பாளுக்கு தன் இடப்பாகத்தில் இடம் கொடுத்த போது ஜோதி சுடராக வந்தார். முதல் ஜோதி தரிசனத்துக்கும் இரண்டாம் ஜோதி தரிசனத்துக்கும் வித்தியாசம் உள்ளதை பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாசியில் நெருப்பு பிழம்பு, கார்த்திகையில் ஜோதி சுடர். சிவபெருமான் ஜோதி ரூபமாக வெளிப்பட்டதால்தான் திருவண்ணாமலை தலம் அக்னி தலம் என்ற சிறப்பை பெற்றுள்ளது. அண்ணாமலையார் சன்னதியின் அர்த்த மண்டபத்தில் சிறிது நேரம் நின்றால் அனல் வீசுவது போல உள்ளதை உணரலாம். அதிகமாக வியர்த்து கொட்டும் திருவண்ணாமலை அக்னிதலம் என்பதை உறுதிப்படுத்த இந்த உதாரணம் ஒன்றே போதும். சமீபத்தில் விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்வில் அணுவில் உள்ள எலக்ட்ரானுக்குள்ளும் லிங்கம் இருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். எலக்ட்ரானுக்குள்ளும் பச்சை நிற வட்டமும் நடுவில் செந்நிறமான ஜோதி வடிவமும் இருப்பதைக் கண்டுள்ளார்கள். இது திருவண்ணாமலையில் பச்சை பசேல் இயற்கை வளத்துக்கிடையே ஈசன் நெருப்பு பிழம்பாக தோன்றியதை பிரதிபலிப்பதாக ஆன்மீக பெரியவர்கள் சொல்கிறார்கள். அந்த நெருப்பு மலைதான் பக்தர்கள் வழிபடுவதற்கு வசதியாக விஷ்ணு பிரம்மா வேண்டுதலின் பேரில் சிறு லிங்கமாக மாறியது. அந்த லிங்கத்தை சுற்றியே தற்போதைய ஆலயம் உருவாகியுள்ளது.
இந்த வருடம் மகா சிவராத்திரி வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பகல் பதினோரு நிமிடம் எட்டு வினாடிகள் முதல் இருபத்தி ஏழாம் தேதி பகல் எட்டு நிமிடம் ஐம்பத்தி எட்டு வினாடிகள் வரை உள்ளது. இந்த மகா சிவராத்திரியில் சிவராத்திரி வழிபாடு செய்து ஈசனின் அருளை பெறுவோமாக. ஓம் நம சிவாய.